சீதாப்பழம் இது. ராமர் சீதாப்பழம் இது.
Received Paytm payment of 110 rupees.
Ram சீதாப்பழம் அப்படி பல விதமான பேர்கள் சொல்லக்கூடிய இந்த பழம் வந்து நமக்கு தேவையான மருத்துவ குணம் அத்தனையுமே இந்த பழத்தில் இருக்குது. இது ஒரு கடையில் வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு வீடியோ பண்ணேன். ஓகேங்களா? அந்த பழத்தை வந்து மருத்துவ குணம்னு சொல்ல போனால் எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஓகேங்களா? அந்த வீடியோ வந்து பாருங்கள், ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நாளை சந்திக்கிறேன். வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? பார்த்து அடிக்கடி சாப்பிடுங்க. ஓகே காய்ஸ், பார்த்து வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க. உடம்புக்கு தேவையான அத்தனை பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதனால் சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. நாங்கள் ராம் சீத்தாப்பழம் இந்த பழத்தில் பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதான் வாங்கி வந்து வச்சுருந்தோம், பழுத்து இருக்குது. அப்படியே க்ளீனாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணி சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இப்போ சாப்பிட்டு கட் பண்ணி சாப்பிடலாம். கட் பண்ணி வச்சு அப்படியே சாப்பிட்டுடலாம். டேஸ்ட் வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். அப்படியே சாப்பிட்லாங்க. இதுலேயும் விதைகள் இருக்கும். ஓகேங்களா? சாப்பிட்டு பார்த்தலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டு பார்த்துடலாம். இந்த சீதாப்பழத்தில் பார்த்தீங்கன்னா 3 வகையான பழங்கள் இருக்குது. ஓகேங்களா? இந்த பழம் ஒன்று இருக்குது, மாமலை சீத்தாப்பழம் இருக்குது, ராம் சீத்தாப்பழம்னு சொல்லுவாங்க இதை. இன்னொன்று சீத்தாப்பழம், இன்னொரு பழமும் இருக்குது. இந்த 3 பழத்துலேயும் பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் எக்கச்சக்கமாக இருக்குங்க. இந்த பழம் எங்கன்னா கிடைச்சாலும் விடாதீங்க. இந்த கொட்டையை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. முடிஞ்சால் இதை காய வச்சுட்டு இல்லை விவசாய இடங்களில் நட்டு வைக்கலாம், மரமாக்கலாம், நல்லா பழம் வரும். அருமையான நன்மைகள் இருக்குது இதில். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். பாய். அனைவருக்கும் வணக்கம். இது அரிய வகை சீத்தாப்பழம். இது ராமர் சீத்தாப்பழம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் நமக்கு தேவையான அளவு அதிகமான சக்திகள் நிறைய உண்டு. இந்த பழத்தை பார்த்திங்கன்னா புற்றுநோயை தீர்க்கக்கூடியது. புற்றுநோய் நம்ம உடம்புல இருந்தால் கூட நம்ம இதை சாப்பிடும்போது இந்த புற்றுநோயெல்லாம் சரியாகிடுங்க. அப்படி ஒரு நன்மை கூட கொண்டது. அதிகமான சத்து, எனர்ஜி. அது பார்த்திங்கன்னா உடம்புக்கு தேவையான அத்தனை சத்தும் இந்த பழத்தில் இருக்குது. ராமர் சீத்தாப்பழம்னா பார்த்திங்கன்னா ராமர் போலவும் கலர் தெரியும். ஒரு பக்கம் ஒரு கலரும் ஒரு பக்கம் ஒரு வித்தியாசம் வித்தியாசமாக ராமர் போல் கலராக இருக்கும் இந்த ராமர் சீத்தாப்பழம். இதுவும் பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது இந்த பழத்தில். இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோல்டு தான் பழம். ஆனால் நன்மைகள் நிறைய இருக்குது. இந்த சளி பிடிச்சிக்கிறவங்க, ரொம்ப கோல்டு ஆகாதவங்க இந்த பழத்தை சாப்பிட வேண்டாம். அது கோல்டு தான் இது, இல்லைன்னு சொல்ல. உடம்பு ரொம்ப சூடு உள்ளவங்க இந்த பழத்தை தாராளமாக சாப்பிட்லாம். ரத்தத்தை வந்து அதிகரிக்கக்கூடிய அளவில் இது இந்த பழத்துக்கு தன்மை நிறைய இருக்குது. அது இந்த குழந்தை இல்லாதவங்க இந்த பழத்தை வந்து நிறையவே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. அது ரத்தத்தை வந்து அதிகரிக்கும். உடம்பு இந்த சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப பெனிஃபிட் குழந்தை இல்லாதவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தாராளமாக இந்த பழத்தை சாப்பிடலாம். ரொம்ப கோல்டு உள்ளவங்க, சளி பிடிச்சவங்க வந்து இந்த பழத்தை சாப்பிட தேவையில்லை. ஓகேங்களா? இந்த பழம் வந்து எல்லாத்துலேயும் வந்து அதிகமாக வந்து கிடைக்காதுங்க, கம்மியாக தான் கிடைக்கும். நான் வந்து இதை கொஞ்சம் வெளில ஊருக்கு போய்ட்டு வரும்போது ஒரு இடத்துல விற்றுட்டு இருந்தாங்க, அந்த பழம் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் டேஸ்ட் வந்து அருமையாக இருக்குது. 3 பழம் வாங்கிட்டு வந்தோம். 3 பழம் சாப்பிட்டோம். ஒரு பழம் கட் பண்ணி சாப்பிட்டாச்சு. இன்னும் 2 பழம் பழுத்துருக்கு. இன்றைக்கி நாளைக்கு கட் பண்ணிடலாம். ஆனால் வந்து டேஸ்ட் வந்து சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குது. ஓகேங்களா?
அனைவருக்கும் வணக்கம். இந்த முள் சீத்தாப்பழம், இந்த பழம் பார்த்திங்கன்னா சில இடங்களில் 300 400 கூட விற்கிறாங்க கிலோ. இந்த ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. இது ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையை கூட வந்து பார்த்திங்கன்னா கேன்சருக்கு ஒரு கஷாயம் போட்டு அடிக்கடி குடிக்கலாம். இந்த பழம் கிடைக்காத போது இந்த பழம் கிடைச்சா அந்த பழங்கள் அந்த கேன்சரை வந்து கரெக்டான முறையில் கட்டுப்படுத்தும், வளர விடாது, குறைஞ்சி வரும். ஓகேங்களா? இது ரொம்ப நல்லது. இது வேறு எதுக்கு நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா சளி ரொம்ப கோல்டானவங்க, சளி பிடிச்சவங்க பார்த்தீங்கன்னா இந்த வியாதி இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம சாப்பிட்லாம். கொஞ்சம் சளி கூடுதலாகும், அவ்வளோதான். ஓகேங்களா? வேறு ஒன்றும் ஆகாது. பழம் பார்த்தீங்கன்னா இந்த பழம் வந்து கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருக்குது. அது இந்த ராமர் போலவே கலர் இருக்கும். ராமசீதா பழம்னா ரொம்ப இந்த பழம் வந்து அவ்வளோ சுலபம் எங்கேயும் கிடைக்காது. கிடைக்கும், மரம் வச்சுக்கோங்க, மரம் இருக்கிறதுல கிடைக்கும். இந்த பழம் வந்து டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்டா. ஓகேங்களா? இந்த இலையை வந்து கஷாயமாக போட்டு குடிக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த கேன்சர் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். ஓகேங்களா? அதே போல் இந்த விதையை வந்து எடுத்து அரைச்சிட்டு பால் போட்டு நம்ம தலைக்கு தடவினா தலை பொடுகு பேனு அது போயிடும். இருந்தால் இந்த தலை வெள்ளை முடி வந்து கருகருன்னு வளருது. ரொம்ப பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இந்த பழம் இதோட இல்லைங்க, இது ஆண்மை குறைபாடு உள்ளவங்களுக்கு, ஆண்மைனா மலட்டுத்தன்மை இருந்தாலும் பெண்களுக்கு சரி ஆண்களுக்கு சரி, மலட்டுத்தன்மை இருந்தாலும் சரி, அல்லது ஆண்மை குறைபாடு இருந்தாலும் சரி, இந்த பழத்தை சாப்பிடும்போது நம்ம வெறுப்புத்தன்மை நல்லாயிருக்கும். இந்த ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய நிலையில் இந்த பழம் வந்து ரொம்ப பெனிஃபிட்ஸ் இருக்குது. ரத்தத்தை நல்லா சுத்தப்படுத்தும், உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கும், நோய் எதிர்ப்பு சத்து அதிகம், வைட்டமின் சி சத்து இருக்கிறதுல இன்னும் பல நன்மைகள் இது உதவும். ஓகேங்களா? அந்த வீடியோவை குறைச்சிட்டு கம்மியாக தான் பெனிஃபிட்ஸ் சொல்லி, இந்த பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? பழம் வந்து காயாக இருக்கும்போது கலர் இருக்கும், பழம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் வித்தியாசமாக இருக்கும். இது வந்து நல்ல, அதாவது பிபி உள்ளவங்களும் சாப்பிட்லாம், சுகர் உள்ளவங்களும் சாப்பிட்லாம். இதே பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க அந்த கண்டிப்பாக அந்த பழத்தை சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. அதாவது எல்லாருமே சாப்பிடக்கூடிய பழம் தான். இதில் முக்கியமாக இந்த வியாதிகளை இந்த பழம் பயன்படுது. ஓகேங்களா? ஒரு அரிய வகை பழம்னா அந்த சீத்தாப்பழத்தில் வந்து 3 வகையான சீத்தாப்பழம் இருக்குது. ஒன்று முழு சீத்தாப்பழம் இருக்குங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த சீத்தாப்பழம் ராமர் சீத்தாப்பழம், இது ஒன்று. இன்னொன்று மாம்பழ சீத்தாப்பழம். அந்த மாம்பழ சீத்தாப்பழம் எல்லாத்துக்குமே கிடைக்கும். அது கொஞ்சம் ரேட் கம்மியிலே கிடைக்கும். 50, 60, 80, 100 இவ்வளோ தான் கிடைக்கும். அதுக்கு மேலே ரேட் இல்லை. ஆனால் இந்த பழம் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா 400 300 ரூபாய்க்கு கேஜி விற்கிறாங்க. அதே போல் முள் சீத்தாப்பழம் இருந்துங்களா, அந்த முள் சீத்தாப்பழம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா அதே போல் அதுவும் அவ்வளோதாங்க. 400, 500, சில டைமில் 700 கூட விற்கிறாங்க. ஆனால் அந்த முள் சீத்தாப்பழம் கூட அவ்வளோதாங்க. அந்த கேன்சர் கட்டுப்படுத்துலேயும் சரி, குறைபாடு, அதாவது ஆண்மை குறைபாடு உள்ளவங்களுக்கும் மலட்டுத்தன்மை உள்ளவங்களுக்கும் இப்போ வந்து ரொம்ப இந்த பழமும் சரி, அந்த முள் சீதாப்பழம் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்ஸ், ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. ஓகேங்களா? அதனால் இந்த பழத்தை எங்கே பார்த்தாலும் விடாதீங்க, வாங்கி சாப்பிடுங்க. ஓகேங்களா? இது வந்து நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு தான் போயிருந்தோம். கோயிலுக்குன்னா கோட்டைக்கரை அப்படின்னு ஒரு கர்நாடகாவில் ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு போயிட்டு வரும்போது இந்த சென்பட்டன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து கடையில் இருந்தது. ஒரு 3 பழம் வாங்கிட்டு வந்தோம். ஏற்கனவே ஒரு பழம் பழுத்து சாப்பிட்டோம். இந்த பழம் பார்த்தீங்கன்னா இதுவும் பழுத்துச்சு. நாளைக்கு நம்ம சாப்பிட்ருவோம். உங்களுக்கு பழுத்துட்டு நாளைக்கு கண்டிப்பாக பழம் சாப்பிட்ருவோம். ஆனால் இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா கேன்சர் உள்ளவங்க கண்டிப்பாக சாப்பிடுங்க. அது ஆண்மை குறைபாடு உள்ளவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த கண்டிப்பாக சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப விரைப்புத்தன்மை அதிகக்கூடியது. அது என்ன கோல்டு, அதாவது இந்த கோல்டு உள்ளவங்க, ரொம்ப கோல்டு சளி பிடிச்சவங்க சாப்பிடலாம், தப்பு இல்லை. நமக்கு இதே இதே பிரச்சனை இருக்கக்கூடியது தான். ரொம்ப சளி வச்சா கூடுதலாகும், அவ்வளோதான். ஓகேங்களா? அதனால் இந்த பழத்தை கண்டிப்பாக சாப்பிடுங்க, நன்மைகள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? வந்து சில இடத்துல வந்து மரம் வளர்த்துட்டு இருக்காங்க. அங்கே பார்த்திங்கன்னா சில இடங்களில் வந்து அந்த உடம்பு பிரச்சனை வியாதி உள்ளவங்களும் ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. பல சில இடங்களில் கொடுக்குறாங்க. இல்லாத பட்சத்தில் நம்ம வெளியில் கடையில் விற்கும்போது இந்த பழத்தை கடையில் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த பழத்தை எங்கே கிடைச்சா விளையாங்க, சாப்பிடுங்க. பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இந்த மன அழுத்தம் உள்ளவங்க இந்த பழத்தை எடுத்துக்கலாம், மனசு ரிலீஃப் ஆகும். ஓகேங்களா? மனசு வந்து இந்த கை வலி, கால் வலி, சத வலி, சில வந்து மனசு அழுத்தம், அதாவது மனசு வந்து ரொம்ப ஒரு டென்ஷன் பிரச்சனை இருக்கும். அந்த டைமில் இந்த பழத்தை சாப்பிட்லாம். ஓகேங்களா? கேன்சர் உள்ளவங்க சாப்பிட்லாம், இதே பிரச்சனை உள்ளவங்க சாப்பிட்லாம். அது பார்த்திங்கன்னா மலட்டுத்தன்மை உள்ளவங்க, குழந்தை இல்லாதவங்க, அதாவது வந்து இந்த வெறுப்புத்தன்மை அருமையாக கூடக்கூடியது. அதனால் இப்படி ஒரு பல நன்மைகள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக அந்த பழத்தை எல்லாருமே சாப்பிடலாம். எல்லாருக்கும் நன்மை தரக்கூடியது தான் அந்த பழம். ஓகேங்களா? ஏற்கனவே வந்து நம்ம முழு சீத்தாப்பழம் வீடியோவில் போட்டிருக்கோம், ஒரு 3-4 வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? இந்த பழத்தை வந்து பார்த்திங்கன்னா காயாக இருந்தாலும் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். ஓகேங்களா? இந்த விதைகளையும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நீங்கள் அந்த விதையை எடுத்து அரைச்சிட்டு பாலை ஊற்றி தலைக்கு போட்டு ஒரு 2 மணி நேரம் விட்டு எடுத்திங்கன்னா பேன் இருந்தாலும் செத்து போயிடும். அது பொடுகு தன்மை இருந்தாலும் சரியாயிடும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த முடி வந்து வெள்ளையாகிற முடியல கருவு வரத்துக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதே போல் அந்த இலையும் சரி, இந்த பட்டையும் சரி, நல்லா அடிக்கடி கஷாயம் போட்டு குடிச்சிங்கன்னா இந்த கேன்சரை கட் பண்ணிக்கிட்டே இருக்கும், கொஞ்சமாக குறைஞ்சிரும். ஓகேங்களா? வளரவே விடாது. அப்படி ஒரு தன்மை இந்த பழத்துக்கு இருக்குது. பழம் பார்த்தீங்கன்னா ராம சீத்தாப்பழம், ராம் சீத்தாப்பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் வேறு ஊருங்களில் வேறு பேரும் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவில் ராம் சீத்தாப்பழம், ராம் சீத்தாப்பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சீத்தாப்பழம் வந்து 3 வகையான பழங்கள் உண்டு.
மூன்று வகையான பழங்கள் உண்டு. நான் வந்து நன்மை இருக்கிறதால அடிக்கடி செய்யுங்க. அந்த பழத்தை எங்கே கிடைச்சாலும் விடாதீங்க. ரேட் ஜாஸ்தி கம்மி பிரச்சனை இல்லைங்க. உடம்பு ஆரோக்கியம், உடம்பு நல்லா இருக்கணும் போது நம்ம தாராளமாக சாப்பிடலாம். பிபிக்கும் ஆகுது, பிபியை சரி பண்ணணும், அடுத்து வந்து சுகரை சரி பண்ணணும். இதய பிரச்சனை உள்ளவங்களுக்கு, இந்த இதய வீக் உள்ளவங்களுக்கு, இதய பிரச்சனை, இதய வலி உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பழம் நல்லா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஆமாம், இதயத்துக்கு, பிபிக்கு, சுகருக்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா கேன்சருக்கு இருந்தாலும் இப்போ முக்கியமாக பெரிய விஷயமா வச்சுங்களா அந்த பழம். ஓகேங்களா? அதனால் இந்த பழம் எங்கே கிடைச்சாலும் சில தான் வில்லேஜ்லேருந்து கொண்டு வந்து விற்கிறவங்க கொஞ்சம் கம்மி தான் விற்கிறாங்க, அதிகம்லாம் விற்கிறதில்ல. சில இடங்கள் 400 ரூபா கிலோ கேஜி விற்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் இந்த பழத்தை மட்டும் கண்டிப்பாக சாப்பிடுங்க. சாப்பிட்டு எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகேங்களா? இந்த இன்னும் ஒரு மீண்டும் இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஓகேங்களா? பழத்தை கண்டிப்பாக அந்த பட்டை யூஸ் ஆகுது, மரத்துடைய பட்டை, அடுத்தது இலை, அடுத்து விதை, பழம் எல்லாமே நமக்கு யூஸ் ஆகக்கூடிய அளவில் இந்த பழம் இறங்கியிருக்கு. ஓகேங்களா? அரிய வகை பாருங்க. மனசு நிம்மதி இல்லாதவங்க, மன அழுத்தம் உள்ளவங்க தாராளமாக அந்த பழத்தை சாப்பிடலாம். இன்னும் கொஞ்சம் கோல்டு உள்ளவங்க முடிஞ்சால் சாப்பிடாம இருங்க. இல்லை சாப்பிட்டாலும் கொஞ்சம் சளி கூடுதலாகும், அவ்வளோ தான் தவிர இல்லை பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஓகேங்களா? மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஓகேங்களா? அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து புதுசாக இருந்தால் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. ஓகேங்களா? நண்பர்களுக்கு வந்து வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த பழம் வந்து கட் பண்ணிங்கன்னா கொட்டை வந்து இதில் கம்மி தான் இருக்கும். இன்னொரு சீத்தாப்பழம் வந்து கொட்டை அதிகமாக இருக்கும். அதே முழு சீத்தாப்பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் கொட்டை கம்மி தான் இருக்கும். இதுலேயும் கொஞ்சம் கொட்டை கம்மி தான். டேஸ்ட் வந்து அருமையான டேஸ்ட், சூப்பராக இருக்கும் பழம். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், பழம் பார்த்தீங்கன்னா இப்படி பார்த்தீங்களா? இன்னும் சில பழம் வந்து இன்னும் கொஞ்சம் கலர் நல்லா வரும். இது கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருக்குது. நாங்கள் அப்படியே வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சுருந்தோம். அப்படியே 2 நாள் க்ளீனாக பழுத்துருச்சு. ஆனால் பழம் வந்து ஒரு பழம் 400 கிராம், இந்த பழம் 400 கிராம் வருதுங்க ஒரு பழம். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த பழம் தேவைப்படுறவங்க சில ஆன்லைனில் கூட கிடைக்கும் இந்த பழம். சில மரம் உள்ள இடங்களில் குறைஞ்ச விலையிலையும் கொடுக்கறவங்க இருக்காங்க. இது வந்து காசே வாங்காமல் கொடுக்க கூட நிறைய பேர் இருக்காங்க. அதாவது இதய பிரச்சனை உள்ளவங்களுக்கு, அது வந்து கேன்சர் பிரச்சனை உள்ளவங்களுக்கு, ஆண்மைத்தன்மை குறைபாடு உள்ளவங்களுக்கு, இப்படி உங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பிரச்சனை சொல்லிட்டாலே போதுங்க, சில பேர் ஃப்ரீயாகவே பழம் கிடைக்குதுங்க. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஹாப்பி நியூ இயர், புத்தாண்டு வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஓகேங்களா? பொங்கல் சூப்பராக கொண்டாடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடு முடுகிறதெல்லாம் கொஞ்சம் உஷாராக ஓரமாக வந்து பாருங்கள், சேஃப்டியாக இருந்துங்க. மாடு கூட போய் ஏதோ சேனலில் போய் மாட்டிக்காதீங்க, உஷாராக சேஃப்டியாக பாருங்கள். ஜல்லிக்கட்டு போகிறவங்களாம் எல்லோரும் உஷாராக இருங்க. Okay guys.